1989இல் வெளியான திரைப்படம் லயனம். மலையாளம் மட்டுமல்லாது தென்னக மொழிகளில் வந்த இந்த படம் பெரிய வெற்றி பெற்றது. நடிகை ஊர்வசி மற்றும் கல்பனாவின் சகோதரரான இளவரசன் என்ற நந்து இப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார். மீசை அரும்பிய இளம்பருவத்தில் இவர் நடித்த லயனம் என்ற அடல்ட்ஸ் ஒன்லி படம் இவரது தற்கொலைக்கு காரணமாக கூறப்படுகிறது. லயனம் படத்தை இயக்கிய துளசிதாஸ் அப்படத்தை இயக்குவதற்கு முன்புதான் முன்பு இயக்கி வெற்றிகரமாக ஓடிய படத்தின் தயாரிப்பாளரிடம் இப்படத்தின் கதையை சொல்லியுள்ளார். அவருக்கு படம் தயாரிக்க விருப்பம் இல்லாததால் ரஷீத் என்பவரை காண்பிக்க ரஷீதிடம் கதை சொல்லிய துளசிதாஸ்க்கு ரஷீதிடம் இருந்து படம் தயாரிக்க சம்மதம் என விருப்பம் வர அவர் அப்போது பிரபல பைனான்சியராக இருந்த தற்போதைய பிரபல தயாரிப்பாளர் ஆர்.பி. சவுத்ரியிடம் அழைத்து சென்றுள்ளார். படத்தின் கதை கேட்ட ஆர்.பி. சவுத்ரி தானே இந்த படத்தை தயாரிக்கிறேன் என குட்நைட் மோகன் என்பவருடன் சேர்ந்து இப்படத்தை தயாரித்துள்ளார். படத்தின் கதை கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு இளம் வயது பையனுக்கும் ஒரு நடுத்தர வயது பெண்ணுக்கும் ஏற்படும் காதலும் காமமும் சேர்ந்ததுதான் கதை. இப்படத்துக்கு முதலில் சுமலதாவை புக் செய்வோம் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆர்.பி. சவுத்ரிதான் சில்க் ஸ்மிதாதான் இவ்வேடத்துக்கு சரியானவர் என சில்க் ஸ்மிதாவை புக் செய்திருக்கிறார். கதைப்படி ஒரு பணக்கார பெண்ணாக இருக்கும் சில்க் ஸ்மிதா கணவனை இழந்து வாழ்ந்து வருகிறார். அவ்வீட்டுக்கு வேலைக்காரராக வரும் இளம் வயது பையனான நந்துவுக்கும் சில்கிற்கும் காதல் மலர்ந்து அது பெற்றும் வரை செல்கிறது. இறுதியில் இருவரும் திருமணம் செய்யலாம் என முடிவெடுக்கும் போது இறந்ததாக சொல்லப்படும் கணவர் வந்துவிடுகிறார். இதனால் செய்வதறியாது திகைக்கும் காதல் ஜோடிகள் தற்கொலை செய்கின்றனர். இதுதான் கதை. இருப்பினும் இப்படத்தில் இளம் வயது பையன் நந்துவுக்கும் சில்கிற்கும் வைக்கப்பட்ட காதல் காட்சிகள் ரசிகர்களை ஏங்க வைத்தது எனலாம். அக்காலகட்டத்தில் இளைஞர்களால் இப்படம் பெரிதும் விரும்பி பார்க்கப்பட்டு ஆர்.பி. சவுத்ரி மிகப்பெரிய தயாரிப்பாளராக உருவாக இப்படம் காரணமானது. மிகப்பெரும் வெற்றிப் படமானது. இப்படம் 20 வருடங்களுக்குப் பிறகு ஹிந்தியில் நிறைய தணிக்கை செய்யப்பட்டு வெளியானது. படத்தில் தற்கொலை செய்து கொண்ட சில்கும் நந்துவும் நிஜ வாழ்க்கையிலும் தற்கொலை செய்து கொண்டதுதான் சோகம். சும்மா வீட்டில் இருந்த பையனை நடிக்க அழைத்து வீட்டார் ஒப்புதலுடன் படத்தின் நாயகன் நந்து நடித்தும் விட்டார். இப்படத்தில் சில்குடன் பல கவர்ச்சி காட்சிகளில் நடித்த நடிகர் நந்து பலரால் விமர்சிக்கப்பட்டார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான நந்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இப்படம் வெளிவந்து பல வருடத்துக்கு பிறகு நடிகை சில்க் ஸ்மிதாவும் வேறு பிரச்சனைகளால் தற்கொலை செய்து கொண்டது நடந்தது. படத்தில் நிஜத்தில் இருவருமே தற்கொலை செய்து கொண்டனர் என்பது மனதை நெருடும் விஷயமாக உள்ளது.